கடந்த 1900 சுண்டுக்குழி மகளிர்கள் கல்லூரியிலே உயர்தர மாணவியாக இருந்த மாணவி கிருசாந்தி குமாரசுவாமி அவர்கள் இந்த இடத்திலே அன்றைக்கு யாழ்ப்பாணத்தை ஆக்கிரமித்திருந்த இராணுவத்தினரால் வழிமறிக்கப்பட்டு கொடூரமாக பாலியல் வல்லுறவுக்குள்ளாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டிருந்தார். அவர் இந்த இடத்திலே இராணுவத்தினரால் கடத்தப்பட்டதை அறிந்த அவரது தாயார் மற்றும் அவரது சகோதரர், அதோடு அவரது அயல் வீட்டு அயலவர் உட்பட இந்த கிருசாந்திக்கு என்ன நடந்ததுன்னு சொல்லி இந்த இதிலே இருந்த முகாமுக்கு வந்து கேட்க முற்பட்ட வேளை அவர்களையும் கொடூரமாக கொலை செய்து இந்த செம்மணி பகுதியிலே புதைத்திருந்தார்கள். இன்றைக்கு அந்த சம்பவம் இடம்பெற்று 28 ஆண்டுகள் கடந்துள்ளது. நாங்கள் முதன் முதலாக கடந்த 2014ஆம் ஆண்டு கிருசாந்தினுடைய 21வது ஆண்டு நினைவு தினத்திலிருந்து தொடர்ச்சியாக ஒவ்வொரு வருடமும் இந்த நினைவேந்தலை அனுஷ்டித்து கொண்டிருக்கின்றோம். அதிலும் குறிப்பாக கிருசாந்தியினுடைய புதைகுழி இந்த செம்மணி பகுதியிலே தோண்டப்பட்ட பொழுதுதான் இந்த மண்ணிலே சுமார் 600 வரையான அந்த நேரம் யாழ்ப்பாணத்தில் கடத்தி காணாமலாக்கப்பட்ட பலரது உடல்கள் என்று சந்தேகிக்கப்படக்கூடிய 600 வரையான எலும்புக்கூடுகள் இங்கே தோண்டப்பட்டிருந்தன. அந்த நேரத்திலே உலக அளவிலேயே செம்மணி புதைகுழி பற்றி பரபரப்பாக பேசப்பட்டிருந்தது. ஆகவே கிருசாந்தி, அவரது உறவினர், தாய், சகோதரர், அவரது அயலவர் உட்பட இந்த மண்ணிலே கொன்று குமிக்கப்பட்ட எங்களது உறவுகள் சுமார் 600 வரையான உறவுகளை நினைவேந்தி இன்றைய தினம் இந்த நினைவேந்தலை நாங்கள் முன்னெடுக்கின்றோம். இந்த வேளையிலே இந்த நினைவேந்தலை ஆரம்பிக்கும் முகமாக பிரதான ஈகை சுடரை ஏற்றுமாறு அந்த வேளையிலே 95ஆம் ஆண்டுகளிலே கடத்தப்பட்டு காணாமல் போய் இருந்த தனது உறவினர் ஒருவரும் அந்த வேளையிலே இங்கே காணாமல் போயிருந்தார். ஆகவே அவரது சகோதரரும் முன்னாள் சாவகச்சேரி பிரதேச சபையினுடைய உபதவிசாளரும் சமூக செயற்பாளருமான மயூரன் அண்ணன் அவர்களை இந்த பிரதான ஈகைச்சுடரை ஏற்ற அழைக்கின்றேன்.
அதனைத் தொடர்ந்து மலரஞ்சலியை செலுத்த வருமாறு சாவகச்சேரி நகரசபையின் இன்னொரு முன்னாள் உபதவிசாளரும் சமூக செயற்பாளருமான அண்ணன் ஜோகேஸ்வரன் அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றேன். அதனைத் தொடர்ந்து அனைவரும் செம்மணி படுகொலையின் நினைவேந்தல் தொடர்பாகவும் படுகொலை செய்யப்பட்ட மாணவி கிருசாந்தியினுடைய நினைவுகளையும் பகிர்ந்து கொள்ளுமாறு அண்ணன் மயிரன் அவர்களை அழைக்கிறேன்.
இன்றைய நாள் எங்களுடைய சகோதரி கிருசாந்தி அவர்கள் படுகொலை செய்யப்பட்டு 28 ஆண்டுகளை கடந்து நிற்கின்ற இன்றைய நாளில் அவருடைய அஞ்சலி நிகழ்வுக்காக இன்று கூடியிருக்கின்றோம். அந்த வகையில் 1996ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி சுண்டுக்குழி பாடசாலை மாணவி கிருசாந்தி அவர்கள் வழிமறிக்கப்பட்டு கொடூரமான பாலியல் வன்புணர்வுக்குட்படுத்தப்பட்டு கழுத்து நெரிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட இந்த நிகழ்வை அயலவர்கள் கண்டுற்றதால் அவரது தாயாரும் அவருடைய சகோதரன் அயல் வீட்டார் இணைந்து அது தொடர்பாக இந்த ஆக்கிரமிப்பு இராணுவத்தினரிடம் தன்னுடைய பிள்ளை தொடர்பாக வினவி கேட்டபோது அவர்கள் அனைவரும் அடித்து கொல்லப்பட்டு இந்த செம்மணி பகுதியிலே புதைக்கப்பட்டார்கள். அந்த புதைக்கப்பட்ட நீதியான ஒரு இதுவரையில் நீதியான எந்த விதமான அந்த நடவடிக்கைகளும் நடைபெறவில்லை. எனினும் இராணுவத்தினருக்கு அந்த இடமாற்றங்களை வழங்கி அல்லது பொது மன்னிப்புகளை வழங்கி இந்த அரசாங்கம் தன்னுடைய அந்த கோரத்தனத்தை காட்டி நிற்கின்றதை தவிர நீதியான நடவடிக்கைகளை மேற்கொள்ளவில்லை. அது மாத்திரமல்ல, இது இந்த இடத்திலே அந்த கால பகுதியில் 1996, 97 அந்த மாதிரியான காலப்பகுதியில் இராணுவத்தினர் கடுமையான யுத்தகளமாக அதேபோல் ஆக்கிரமிப்பு பிரதேசமாக இந்த பிரதேசம் காணப்பட்ட போது சுமார் 600க்கும் மேற்பட்டவர்கள் இந்த பகுதியில் கொல்லப்பட்டு புதைக்கப்பட்டிருந்ததை அந்த அந்த எதிர்வந்த காலங்களில் இது செம்மணி புதைகுழி தோண்டப்பட்டிருக்கும் போது கிட்டத்தட்ட 600க்கும் மேற்பட்டவர்களது எலும்பு கூடுகள் மீட்கப்பட்டன. ஓரிரண்டு புதைகுழிகள் தான் கண்டுபிடிக்கப்பட்டன. எனினும் எவ்வாறான எத்தனை புதைகுழிகள் இது போன்ற புதைகுழிகள் இருக்கின்றன என்று இதுவரையில் யாருக்குமே தெரியாது. ஆனாலும் இந்த நீதியற்ற மிக வன்மையான கொடுமைகளை நடாத்தி இந்த ஸ்ரீலங்கா அரசாங்கத்தினுடைய இராணுவத்தினர் இவ்வாறான செயல்களை செய்த, ஈன செயல்களை செய்த இந்த இராணுவத்தினர் நிச்சயமாக ஆண்டவனால் தண்டிக்கப்படுவார்கள் என்கின்ற ஒரு விடயத்தை கூறி இந்த அநீதியான முறையில் படுகொலை செய்யப்பட்ட இந்த மாணவி மற்றும் அவரோடு அந்த காலப்பகுதியில் இந்த மண்ணுக்காகவும் இந்த மண்ணில் புதைக்கப்பட்ட அல்ல கொலை செய்யப்பட்ட அனைத்து எங்களுடைய உறவுகளுக்கும் அஞ்சலி செலுத்தி நிற்கின்றேன். நன்றி, வணக்கம்.